அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது வாசியோகம் என்கிற sidhavithya பயிலக்கூடிய சகோதர சகோதரிகளின் ஆர்வம் குறையாது இருக்கும்படியாக சிற்சில தகவல்களை பகிர்ந்து வருகிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் தன் சமாதி நாளுக்கு முன்பாக ஒரு வாக்குறுதியை கொடுத்தார்கள். எத்தனை கோடி சித்த வித்தியார்த்திகள் அமர்ந்திருந்து sidhavithya பயிற்சி செய்தாலும் அவர்களுக்கு அருகிலே இருந்து அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் அவர்களுடைய பயிற்சியிலே அவர்களுக்கு தேவையான நுணுக்கங்கள் இயல்பாக புரியும்படியாகவும் நான் செய்வதற்காக எப்போதும் இருப்பேன் என்று சொல்லியிருந்தார்கள். இது எப்படி? 1949ஆம் ஆண்டு சுவாமி ஜீவசமாதி அடைந்து விட்டார்கள். அதற்கு பிறகு இப்போது வரையிலும் சுவாமி உடன் இருப்பார்கள் என்று சொல்லும் கருத்தை எப்படி ஏற்றுக்கொள்வது என்று சிலர் வாதிட்டதை பார்த்திருக்கிறோம். ஞானபிதா எப்போதும் நம் அருகில் இருக்கிறார் என்பதை பல சித்த வித்தியார்த்திகள் அனுபவத்திலே உணர்ந்திருக்கிறார்கள். தனிமையிலே அமர்ந்திருந்து யோகம் பயிலக்கூடிய ஒருவருக்கு அருகிலே மற்றுமொருவர் அமர்ந்திருந்து வாசிகதி செய்யக்கூடிய ஓசை கேட்டதாக பலரும் சொல்லி அடியேன் கேட்டிருக்கிறேன். அடியேனுக்கு சுவாமியின் அருகாமை என்பது மிகவும் இயல்பாக விளங்கிவிட்ட ஒன்று. ஒருவர் எத்தனை மணி நேரம் பயிற்சி செய்கிறார் என்பது பெரிதல்ல, எந்த அளவிற்கு உறுதியோடும் உண்மையோடும் பயிற்சி செய்கிறார் என்பதே பெரிது. இதை பற்றி நாம் பல பதிவுகளிலே சொல்லியிருக்கிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் கருணையே வடிவானவர், அதே நேரத்திலே கண்டிப்பு மயமானவர். நான் சொல்லியபடி சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி நேர்வழி நடக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகளை நான் அருகிலே இருந்து கண்காணிப்பேன், பாதுகாப்பேன், ஆசி வழங்குவேன், கைலாகு கொடுத்து அவர்களை மேல் நோக்கி அழைத்துச் செல்வேன் என்று சொல்லியிருந்த அதே சுவாமி, என் பேச்சு கேட்காதவர்களை நான் கைவிட்டு விடுவேன், அவர்களை கவனிக்க மாட்டேன் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்துக்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். திருநெல்வேலியைச் சேர்ந்த தங்கச்செல்வம் என்கிற தம்பி அடியனிடம் sidhavithya உபதேசம் பெற்று நல்லபடியாக பயின்று வருகிறார்.
பலகாலம் காத்திருந்து அடியனிடம்தான் வித்தை பெற வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்து பிடிவாதமாக வித்தை பெற்றுச் சென்றார். நல்ல விதமாக வித்தை பயின்று கொண்டிருக்கிறார். அவர் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார். அவர் யோக பயிற்சி செய்யும் போது சுவாமி அருகிலே அமர்ந்திருந்து அவரை கண்காணித்ததையும் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்ததையும் பற்றி நம்மிடத்திலே அவருடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார். ஒரு முறை அல்ல, இருமுறை அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது அவர் நம்மிடத்திலே வேறு ஒரு தகவலையும் சொன்னார். sidhavithya பயிற்சி செய்பவர்களுக்கு என்னுடைய இந்த வார்த்தைகளை நீங்கள் வலையொலியிலே வெளியிட்டால் அவர்களுக்கு சுவாமி மீதான நம்பிக்கை, பிடிப்பு இன்னும் சற்று கூடுதலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே என் பெயரை சொல்லி என்னுடைய இந்த தகவலை நீங்கள் வலையொலியிலே சொல்லுங்கள். அது கேட்பவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பதோடு அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வையும் கொடுக்கும். தொய்வில்லாமல் அவர்கள் sidhavithya பயிற்சி செய்வதற்கு அது வழியாக இருக்கும் என்பதையும் சொல்லியிருந்தார். அந்த தம்பியின் தகவல் அவருடைய குரலிலே இப்போது இதோ உங்களுக்காக.
ஆத்ம நமஸ்காரம் ஐயா. நான் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தங்கசெல்வம் பேசுகிறேங்க ஐயா. எனக்கு 2 கேள்விக்கு பதில் தெரியணுங்க ஐயா. அதுக்கப்புறம் கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க ஐயா. காணொலி ஒன்று நீங்கள் சொல்லி போட்டிருந்தீங்க. அதில் ஜெயப்பிரகாசம் ஐயா வந்து சித்த வித்தை நம்ம செய்யும் பொழுது ஞானப்பிதா நம்ம கூட இருக்காருங்கிறத எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி ஜெயப்பிரகாசம் ஐயா கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அதை பற்றி நீங்கள் காணொலியில் கொஞ்சம் விளக்கமும் கொடுத்துருந்தீங்க. அவங்களுடைய கேள்வி வந்து என்னோட வாழ்க்கையில ஒரு பதில் மாதிரி இருந்தது ஐயா. என்ன அப்படின்னா, நான் எப்பவும் காலையில் வேலை முடிச்சு இரவு 11 மணிக்கு மேலே தாங்க ஐயா சாமி கும்பிட்றதுக்காக நான் ரூமுக்குள்ளே வருவேன், சித்த வித்தை செய்கிறதுக்கு வருவேன் ஐயா. அப்படி வரும்போது ஒரு நாள் என்னோட வீட்டுக்கு ரிலேஷன் ஒருத்தர் வந்திருந்தாங்க. அப்புறம் நான் வந்திருக்கும் போது நான் அவங்க எல்லாரும் தூங்கி முடிச்சதுக்கப்புறம் நைட்டு ஒரு 11, எப்பவும் போல் 11 மணிக்கு நான் ரூமுக்குள்ளே உட்காந்து வித்தை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஐயா. செஞ்சுக்கிட்டு இருந்தேன். மறுநாள் காலையில் அவங்க எந்திரிச்சு, நேற்று நைட்டு 11 மணிக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி போய் கேட்டாங்க ஐயா. அந்த ரூமுக்குள்ளே போய் நீ என்ன செஞ்ச அப்படின்னாங்க. அப்போ நான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. இல்லை, நீ எந்த சாமி கும்பிடுத அப்படின்னாங்க. அவங்களுக்கு புரிகிற அவங்களுக்கு வந்து கொஞ்சம் படிப்பு இல்லைங்க ஐயா. அப்படிங்கும்போது சாமி கும்பிடுறேன்னு தான் சொல்லணும், அதனால சாமி கும்பிடுறேன்னு சொல்லி சொன்னேன். அதை வெளியில நான் சொல்ல முடியாது, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. நீ நேற்று நைட்டு போய் சாமி அந்த ரூம்ல போய் நீ சாமி கும்பிடும்போது உன் பின்னால ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டின ஆளு நீ சாமி கும்பிட ரூம்ல போய் உட்காந்ததுக்கப்புறம் ஒரு காமன் நேரத்துல அந்த ஒரு வெள்ளை கலர் வேஷ்டி கட்டி ஒரு ஆள் வந்து உன் ரூமுக்குள்ள வந்தாங்க. அந்த ஆள் வந்து இந்த காலை தூக்கி இந்த கால் மேல போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கையெல்லாம் கரெக்டா வச்சு அந்த ஆளுக்கான உயிர் வந்து கழுத்துல தான் கிடந்தது, களத்துல இருந்தது. அதாவது அவங்களுக்கு சொல்ல தெரியல ஐயா, அந்த சுவாசம் பண்ணுங்க நம்ம கதி எடுப்போம் ஐயா, அதான் அவங்க சொல்ல தெரியல அவங்களுக்கு. அந்த உயிர் வந்து அவங்களுக்கு அந்த கழுத்துல இருந்தது, நான் பார்த்தேன், அதனால நீ என்ன சாமி கும்பிடுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அதை காமிக்கலை. அப்போ இதை மாதிரியா அப்படின்னு சொல்லி அப்பாவோட போட்டோ எடுத்து காமிச்சேன். இதே ஆள் தான் இதே மாதிரி தான் உட்காந்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி விரல் எல்லாமே கரெக்டாக வச்சு காமிச்சாங்க ஐயா. அது ஒண்ணு. ரெண்டாவது, அதே ஆள் கூட நான் குளிக்கிறதுக்காக நைட் ஒரு சாயந்தரம் 6:30 மணிக்கு போயிருந்தேன். போயிருக்கும்போது ஆற்றுல மேலே உட்காந்துருந்தேன் ஐயா. அவங்க பள்ளத்துல நின்னாங்க. அப்போ பள்ளத்துல நின்றுட்டு என்னைய சீக்கிரம் கீழே இறங்கி கீழே இறங்கு கீழே இறங்குன்னு சத்தா கீழே இறங்கி தண்ணிக்குள்ள வா தண்ணிக்குள்ள வான்னாங்க. நான் எதுக்கு ஐயா நீங்க கூப்பிடுவீங்க, நான் மேலே தானே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ கீழே வான்னா வா அப்படின்னு சொல்லி கீழே என்னைய தண்ணிக்குள்ள இறக்கிட்டு இறக்கி முடிச்சுட்டு மேலே என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னாங்க. இல்லை தெரியல ஐயா, என்னய்யா அப்படின்னு. உன் பக்கத்துல ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டின ஆளு, மேலே எதையுமே துண்டு எதுவுமே மேலே எதுவுமே துணி இல்லை, வெள்ளை வேஷ்டி மட்டும் கட்டியிருக்கு. அந்த ஆள் உன் பக்கத்துல குத்த வச்சு உட்காந்துருந்தாங்க, உட்காந்துருந்து உன் பக்கத்துல உட்காந்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஐயா. அது எனக்கு ரெண்டாவது ஆச்சரியமா ஆயிடுச்சு. அப்போ நீ என்ன சாமி கும்பிடுத இங்க இப்போ சொல்லு அப்படின்னாங்க. இல்லையா, நான் வெளியில நான் சொல்ல முடியாது ஐயா, எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி நான் மறைச்சிட்டேங்க ஐயா. இது என்னோட வாழ்க்கையில நடந்த ரெண்டு அனுபவங்க ஐயா. ஜெயபிரகாசம் ஐயா கேட்டாருங்கல்ல உங்ககிட்ட, அப்பாவை வந்து இப்படி வித்தை செய்யும்போது நம்ம கூட இருந்து நம்மளை பாதுகாக்காங்க அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம், எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டிருந்தாங்களே ஐயா. அதுக்கு என் வாழ்க்கையில நடந்த இந்த ரெண்டு சம்பவம் ஒரு பதிலா இருக்கும்னு சொல்லி நான் நினைச்சுதாங்க ஐயா நான் உங்ககிட்ட சொல்றேன். இன்னொன்னு, நான் வித்தை செய்யும் பொழுது என் கூடயே சேர்ந்து பக்கத்துல ஒரு ஆள் உட்காந்து கதி எடுக்கிற மாதிரியே இப்போ ஒரு சில நேரங்கள்ல அது எனக்கு அனுபவம் இருந்திருக்குங்க ஐயா. அதை நான் நல்லா உன்னிப்பா கவனிச்சிருக்கேங்க ஐயா. இது வந்து என் வாழ்க்கையில் நடந்த அனுபவம் ஐயா. ஒண்ணு, இதை நீங்க காணொலியில சொல்றதா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க ஐயா. என்னோட பேர் தங்கசெல்வம், திருநெல்வேலி மாவட்டம், ஊர்காடு கிராமம். இதை நீங்க என் பேரு என் ஊரை சொல்லி என்னன்னு தாராளமா சொல்லுங்க ஐயா. ஏன்னா ஆதாரம் கேட்பாங்கல்ல ஐயா, இது நடந்தது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல. அதனால இது ஆதாரமா என்னோட ஊரு என்னோட பேரையே தைரியமா நீங்க ஓப்பனாவே சொல்லிருங்க ஐயா. இன்னொன்னு ரெண்டாவது எனக்கு ரெண்டு கேள்விங்க ஐயா. ஐயா, குறைஞ்ச வயசுல இப்போ ஒரு 18, 19, 20 வயசுக்குள்ள இறக்குறாங்க இல்லையா? அதாவது குறைஞ்ச வயசுல இறந்து அவங்களோட ஆத்மா இந்த உலகத்துல சுத்திக்கிட்டு தான் இருக்குமா? இல்லை அப்படின்னா ஒரு ஆத்மா உடம்புல இருந்து வெளியில போன உடனே அது ஒரு வருஷத்துலேயே இன்னொரு உடம்புல போய் பிறவி எடுத்துருமா? நன்றி ஐயா. ஆத்ம நமஸ்காரம் ஐயா.
இங்கே இந்த தம்பி சொல்லியிருந்த விளக்கங்களிலே ஒன்றை நீங்கள் கவனித்து பாருங்கள். சுவாமி இவருக்கு அருகிலே இருந்ததை இவர் மட்டுமல்லாது இவருடைய உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரும் பார்த்திருக்கிறார்கள் என்கிற தகவல்தான் கூடுதலான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. சுவாமி வந்ததையும் சுவாமி அருகிலே இருந்ததையும் இவர் பார்த்ததோடு அல்லாது மற்ற அவர்களுடைய உறவினர்களும் பார்க்கும்படியாக காட்சி கொடுத்திருக்கிறார் என்கிற தகவல் உண்மையிலேயே சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. ஞானபிதா எல்லா காலங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தன்னுடைய பிள்ளைகளை அருகிலே இருந்து பாதுகாக்கிறார் என்பதற்கு இதைவிட சிறந்த சான்று ஏதும் கிடைக்காது. எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்காகவே. இது போன்ற சம்பவங்கள், செய்திகள் அவ்வப்போது வெளிப்படுவதன் காரணம் சுவாமி தன்னை நம்புகிறவர்களுக்கு அவ்வப்போது ஆறுதலும் தேர்தலுமான விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதை புரியப்படுத்துவதற்காகத்தான். இங்கே ஒன்றை உங்களுக்கு கவனப்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த தம்பி சொல்லியிருந்த தகவல்கள் படி சுவாமி நம்மோடு இருக்கிறார் என்பதை நம்பினால் போதுமானது. இதை சோதித்து பார்க்க முயற்சி செய்யாதீர்கள். ஐயா இந்த பதிவிலே சொன்னாரே, நம் பக்கத்திலே சுவாமி இருக்கிறாரா என்று அவ்வப்போது செய்யக்கூடிய பயிற்சியை விட்டுவிட்டு கண்களை திறந்து சுற்றி சுற்றி பார்க்காதீர்கள். சிலர் இப்படி செய்து விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. சுவாமி நம்மோடு இருக்கிறார் என்பதை நம்பியபடியாக நீங்கள் பயிற்சியை செய்தால் போதுமானது. பரிசோதித்து பார்க்க முயற்சி செய்ய வேண்டாம் என்பதை கனிவோடு உங்களிடத்தில் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஞானபிதா நல்லவர்களை நம்புகிறவர்களை எக்காலத்தும் கைவிட்டதில்லை என்பதை இப்போது இந்த பதிவின் மூலமாக சகோதர சகோதரிகள் நன்கு புரிந்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். இதுபோல உங்களுக்கும் அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கின்றனவா? உங்கள் குரலிலேயே அவற்றை சொல்லலாம். நம்முடைய வலையொலியிலே உங்கள் குரலோடு உங்களுடைய அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அடுத்து இந்த தம்பி கடைசியாக இந்த குரல் பதிவிலேயே நம்மிடத்திலே ஒரு விளக்கத்தை கேட்டிருந்தார். 18 அல்லது 20 வயது அல்லது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிராயத்திலே ஒருவர் இறந்து விட்டார் என்றால் அவர் எவ்வளவு காலம் இந்த பூமியிலே வாழ்ந்திருப்பார், அல்லது ஒரு வருடத்திலே மறுபிறவி எடுத்து விடுவாரா, அவருடைய ஆன்மா என்ன ஆகும் என்றெல்லாம் வினாவிடுத்திருக்கிறார். இதற்கான பதில் நம்முடைய பதிவுகளிலே தெளிவாக இருக்கிறது. நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உடல் வாழ்க்கை என்பது சொப்பன வாழ்க்கை. இந்த சொப்பனம் கலைந்ததும் அந்த ஆத்மா மற்றுமொரு உடலிலே மற்றுமொரு சொப்பனத்தை காண சென்றுவிடும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அவரவர் கர்மவினைக்கேற்றபடியாக பிறவிகள் உடனடியாகவோ அல்லது சிறிது காலமாக தாழ்த்தியோ கிடைக்கலாம். மிகப்பெரிய தவறுகளை செய்தவர்களுக்கு நீண்ட காலம் உடல் கிடைக்காது தவித்திருப்பார்கள் என்றெல்லாம் கூட கருட புராணம் முதலிய நூல்கள் சொல்கின்றன. நல்லபடியாக வாழ்ந்திருந்து ஓரளவு புண்ணியத்தை செய்திருந்தவர்களுடைய ஆன்மா நல்ல வெளிச்சமான பிரதேசங்களிலே சுற்றித் திரியும் என்றும், அவர்கள் குற்றங்கள் செய்தவருடைய ஆன்மா இருளான பகுதியிலே பசியோடும் வலியோடும் வேதனையோடும் கத்தியபடியாக அரற்றித் திரியும் என்றெல்லாம் கருட புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது உண்மையா பொய்யா என்கிற ஆய்வு நமக்கு தேவையில்லை. அவரவர் தத்தமது கர்மவினைக்கேற்றபடியாக பிறவிகளை பெறுகிறார்கள் என்பது வாஸ்தவம். அது உடனடியாகவா அல்லது சிறிது காலம் தாழ்த்தியா என்பதை பராபரம்தான் முடிவு செய்யும். இதை நம்மால் அறுதியிட்டு சொல்ல முடியாது. எது எப்படி இருந்தாலும் கிடைத்தற்கரிதாக கிடைத்த நம்முடைய இந்த மானுட உடற்பிறவியை சரியான வகையிலே பயன்படுத்தி மேன்மையை பெற முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்தாக இருக்கிறது. சுவாமியை நம்புங்கள். நிச்சயமாக சுவாமி நம்மோடு இருந்து நம்மை மேன்மைப்படுத்துவதற்காக இனிவரும் காலங்களிலும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்பார் என்பதை மாத்திரம் உறுதிபடச் சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.